ஒரு செவ்வகத்தின் நீளம் அதன் அகலத்தை விட ஐந்து சென்டிமீட்டர் அதிகம். செவ்வகத்தின் பரப்பளவு இருநூத்தி பதினைந்து cm² எனில் செவ்வகத்தின் அகலத்தை W கண்டறியும் சமன்பாடு என்ன? ஓகேங்களா? அப்ப பாருங்க, அகலம். இப்போ ஃபர்ஸ்ட் நான் அகலம் என்ன பண்றேன், நான் டபிள்யூன்னு வச்சுக்கிறேன், வித்து. ஓகே, அகலத்தை என்ன பண்றேன், டபிள்யூன்னு வச்சுக்கிறேன். இப்போ நீளம், இப்போ நீளம் எனக்கு எவ்வளோ இருக்கும்? நீளம் எப்படி இருக்குமா? அகலத்தை விட ஐந்து சென்டிமீட்டர் அதிகம் தானே. அப்போ அகலம் டபிள்யூ அப்படின்னா நீளம் எவ்வளோ வரும்? W plus five. Okay, அகலம் டபிள்யூனா நீளம் எவ்வளோ வரும்? டபிள்யூ பிளஸ் ஃபைவ்னு வரும். ஓகே, இப்போ பரப்பளவு. அப்போ செவ்வகத்தின் பரப்பளவு என்னது? செவ்வகத்தின் பரப்பளவு என்னது? நீளம் இன்ட்டு அகலம். அப்போ நீள மதிப்பு என்னது? டபிள்யூ பிளஸ் ஃபைவ் இன்ட்டு அகல மதிப்பு டபிள்யூ. பரப்பளவு மதிப்பு எவ்வளோ? இரநூத்தி பதினஞ்சு. இப்போ என்ன பண்ணலாம், பெருக்கலாமா? அப்போ W square plus five W, இந்த இரநூத்தி பதினஞ்சு வந்துச்சுன்னா மைனஸ் இரநூத்தி பதினைந்து. ஸோ அப்போ ஆன்சர் என்ன வந்திருக்கும்? W square plus five W minus இரநூத்தி பதினைந்து. Answer option second.